வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் என்ன பார்த்தீங்கன்னா, தக்காளி பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் தக்காளி பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு நூறுரூவா விலை உயர்வாக இருக்குதுங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை ஆறுநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு அறநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பத்து பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை நூறு டு முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பத்து ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலை நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை நாற்பது ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிக அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கி வந்து விலை ஏறி இருக்குதுங்க. நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலை இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இரநூறுவாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி, சாகோ, காஞ்சனா, இந்த முதல் முதல் பறிப்பு தக்காளி எல்லாமே இன்றைக்கி ஒரு ரீசனபிளாக இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் நூற்றி ஐம்பது நூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தலைங்க ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் கருவேப்பிலை தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா ரேட்டில் வந்து உருளைக்கிழங்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட்டாக இருந்தால் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை இன்றைக்கி வந்து இப்போ ஃபஸ்ட் சுறுசுறுப்பாக தான் இருந்தது. செகண்டாக கொஞ்சம் விலை ஸ்லோவாக இருந்ததுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒம்பதரை கேரட் பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறநூறுவாய்க்கு விற்பனையாச்சுங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகிருச்சுங்க. நானூறு டு ஐநூறுரூவாய்க்கு தான் செகண்டாக விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் முந்நூறு டு நானூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை சிம்ரன் இரநூறு அதிகபட்ச விலையும் குறைந்தபட்ச விலை நூறு, பவானி இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் பவானி கத்திரி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை இன்றைக்கி சற்று வரத்து குறைவுன்னு சொல்லாங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி இஞ்சி, தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க, வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒரு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே இருபது டு முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பை முந்நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலை எட்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழுக்கும் குறைந்தபட்ச விலையாக கிலோ பதினஞ்சு ரூபா வரைக்குமே பெரிய வெங்காயம் வந்து கிடைக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலை இரநூறு, குறைந்தபட்ச விலை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அரசாணி விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலை முந்நூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டு இரநூத்தி எண்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குங்க. தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே எதிர்பார்த்த விலை ஏறிக்கு, இந்த விலை நீடிக்குமா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப குறையறக்கு வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லுவானுங்க. ஏன்னா வரத்து கொஞ்சம் இன்றைக்கி கம்மியாக தான் இருந்ததுங்க. வரும் நாட்கள் ஒன்று ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் தெரிஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.